தமிழர் பண்பாடு. பழங்கால மக்கள் காடுகளில் விலங்குகளை வேட்டையாடி அதன் புலாலை உண்டனர். மரவுரிகளையும் இலைதழைகளையும் ஆடையாக உடுத்தினர். குகைகளிலும் மரப்பொந்துகளிலும் வாழ்ந்தனர். அவர்களுடைய நாகரிகம் இயற்கை வாழ்வுடன் இணைந்ததாயிருந்தது. இக்காலத்தில் மக்களின் உணவு, உடை, உறையுள், பழக்க வழக்கம் முதலானவற்றில் வியக்கத்தகு மாற்றங்களை நாம் காண்கின்றோம். மக்களின் இத்தகைய புறத்தோற்ற வளர்ச்சியினை நாகரிகம் என்பர். இந்நாகரிகம் காலந்தோறும் மாறிக்கொண்டே வரும். இது நாட்டுக்கு நாடு, காலத்துக்கு காலம் வேறுபடும் இயல்புடையது. உள்ளத்தினின்று வெளிப்படும் இயல்புகளை பண்பாடு எனப்படும். பண்பாடு சொல்லாலும் செயலாலும் வெளிப்படும். நாகரிகம் மாறும் தன்மையுடையது. பண்பாடு என்றும் மாறாத் தன்மையுடையது. தமிழர் பண்பாட்டில் தலை சிறந்தது மானம். மானம் என்பது ஒருவன் தன் நிலையிலிருந்து தாழாதிருப்பதும், தாழ்வு வரும்போது உயிர் வாழாதிருப்பதும் ஆகும். தமிழர் மானமிழந்து உயிர் வாழ விரும்ப மாட்டார். மானம் பெரிதென உயிர் விடுவர், மற்றவர்க்காய்த் துயர்ப்படுவர் என்றார் நாமக்கல் கவிஞர். சேர நாட்டை கணைக்கால் இரும்பொறையும், சோழ நாட்டை செங்கணான் எனும் மன்னனும் ஆண்டு வந்தனர். இரு மன்னர்களும் தமிழ் மண்ணின் மரபுக்கு ஏற்ப வீரம் பெரிதெனப் போற்றி வாழ்ந்தனர். ஒருமுறை இருவருக்கும் போர் மூண்டது. இறுதியில் இரும்பொறையின் படைகள் தோற்றன. இரும்பொறையும் சிறைப்பட்டான். விழுப்புண்பட்ட அவன் உடனே வலியால் துடித்தான். களைப்பு மிகுந்து நீர் வேட்கையில் தவித்த மன்னன் சிறைக் காவலரிடம் பருக நீர் கேட்டான். ஆனால் சிறைக்காவலன் மன்னனுக்குரிய மாண்பினை அளிக்காது காலந்தாழ்த்தி குவளையில் நீர் கொண்டு வந்தான். அதை ஏளனத்தோடு தரையில் வைத்துச் சென்றான்.
பகைவர் கைப்பட்டு மானம் இழந்து இரந்துண்ணும் நிலை வந்ததே என்று இரும்பொறை மனம் வருந்தினான். ஏளனத்துடன் காவலன் அளித்த நீரைக் கையாலும் தொடாமல் மானமே பெரிதென உயிர் நீத்தான். வீரம், மானம் என்பவற்றிற்கு எடுத்துக்காட்டாக மன்னன் இரும்பொறை வாழ்ந்தான். பிறருக்குக் கொடுத்துப் புகழ் பெற்று வாழ்வது தமிழர் பண்பு. இல்லையென்று வந்தவருக்கு இல்லையென்று சொல்லாது அள்ளிக் கொடுக்கும் கொடைப் பண்பினைக் கொண்டவர்கள் எமது தமிழ் மன்னர்கள். முதிரை மலைப்பகுதியை ஆண்ட ஒரு குறுநில மன்னன் குமணன். இவன் தன்னை நாடிவரும் இரவலருக்கு என்றும் இல்லையென்று கூறாது ஈயும் வள்ளல். இவன் இளவல் இளங்குமணனின் செயலால் தன் ஆட்சிப் பொறுப்பை விடுத்து காடு சென்று வாழ்ந்தான். குமணனையே மக்கள் புகழ்வதைக் கண்ட இளங்குமணன் அவனை அழித்துவிட எண்ணினான். குமணனின் தலையைக் கொண்டு வருபவருக்கு 10,000 பொற்காசுகள் பரிசளிக்கப்படுமென அறிவித்திருந்தான். இந்த நிலையிலே குமண மன்னனைக் காண்பதற்காக பெருந்தலைச் சாத்தனார் எனும் புலவர் காட்டுக்குச் சென்றார். புலவரின் வறுமை நிலையறிந்து கொடுப்பதற்குப் பொருளேதும் இல்லையே என குமணன் வருந்தினான். தன் தம்பி தலைக்கு அறிவித்த விலை மதிப்பு நினைவுக்கு வந்தது. உடனே புலவருக்குத் தன் தலையை வெட்டித்தர முன்வந்தான். தன் தலையையே கொடுக்கத் துணிந்த குமண மன்னனின் கொடைப் பண்பை நாம் இக்கதையிலிருந்தே விளங்கிக் கொள்ளலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியா ரன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. இக்குறள் குமண வள்ளலுக்கு மிகவும் பொருந்துகின்றது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்க முயிரினும் ஓம்பப்படும் என்பது தமிழ் மறை. ஒழுக்கத்தால் சிறந்தவரை தமிழர் சான்றோர் எனப் பாராட்டி மகிழ்ந்தனர். ஒழுக்கத்தை உயிரிலும் மேலாகப் போற்றினர். அத்துடன் தமிழர் விருந்தோம்பற் பண்பாட்டிலும் சிறந்து விளங்கினர். வீட்டுக்கு வரும் விருந்தினரை இன்முகத்துடன் வரவேற்று உணவளிப்பது விருந்தோம்பலாகும். எமது தமிழர்களும் தமிழ் மன்னர்களும் வீரம், மானம், கொடை, ஒழுக்கம், விருந்தோம்பல் ஆகிய உயர்ந்த பண்புகளைக் கொண்டிருந்தனர்.
தமிழராகிய நாம் எங்கு வாழ்ந்தாலும் எங்கு சென்றாலும் எமது பண்பாட்டை என்றும் மறவாமல் பேணுவோம். குப்பையில் கிடந்தாலும் குன்றிமணி மங்காது என்பது பழமொழி. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.